அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் தொண்ணூற்றி ரெண்டு. மறலியை உதை அருள் சுழற்பதம் அரக்கனை மலை கீழ் அடக்கும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். அருளாளன் திருவடி அகனின்று ஒளிருகின்றது. அது நமக்கு எல்லா நன்மையும் நல் இன்ப வாழ்வை தர காத்திருக்கின்றது. நாம் நம் பக்குவம் எதிர்பார்த்துத்தான் தாழ்த்து கிடக்கின்றது. நமக்கு வேண்டிய வேண்டியாங்கி வழங்கி கொண்டு உள்ளது. ஒருவன் அருள் பதத்தை அருளால் அறிந்து அடையாதவரை அவனுக்கு அற கருணையால் இன்ப வாழ்வில் செலுத்தியும் மர கருணையால் துன்பம் வழிய கடத்தியும் மேல்நிலைக்கு ஏற்றி விடுகின்றதாம். அந்த மேல்நிலை அனுபவம் எவ்வளவு காலமாக எத்தனை பிறவிகளிலே வாழ்ந்து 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 சிறிது சிறிதாக திரட்டி கொள்ளப்பட வேண்டியதாய் இருக்கின்றதா. அற கருணையால் பிறவி நலம் சூழ்கின்றது. இன்ப மாயை தோற்றம் மர கருணையால் இரவி இறப்பு சூழல் எழும்போது துன்பமாய் தோன்றுகிறது. இருளுக்குத்தான் ஒளி போன்று இறப்புக்கு பின் பிறப்பு தொடர்வது திரு உள்ளமே. ஆன்மா அருள் பக்குவம் அடைந்தபோது இறை இன்ப அனுபவம் ஏற்படுகிறது. அவ் இன்ப அனுபவம் என்றும் கெடாது நீங்காது இருக்க மரணத்தை ஒழித்துவிட வேண்டி இருக்கின்றது. இந்த செய்தியைத்தான் வள்ளல் பெருமான் இங்கு மறலியை உதைத்தருள் கழற்பதம் என்ற சொற்றொடரால் குறிக்க நேர்ந்துள்ளதாம். மரணமே மரக்கருணை செயலாக விளங்கி அது